எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். 63 நாயன்மார்கள் சென்னை மாதவரம்லேருந்து வெள்ளையங்கிரி நடைப்பயணமாக போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு, அது தேதி, ஃபோன் நம்பர், அது எந்தெந்த ஊருக்கு போகிறாங்க, எந்தெந்த தேதியில் எங்கே தங்குறாங்க, மதியம் எங்கே இருக்காங்கன்றது ஃபுல் டீட்டெயில் இதில் இருக்குது, பாருங்கள். நீங்கள் இந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 63 நாயன்மார்கள் தேரில் வச்சு இழுத்துட்டு போகிறத நீங்களும் கலந்துக்கோங்க. அதை போய் இழுத்து உங்களுக்கும் உண்டான புண்ணியத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. தயவு செஞ்சு இதை பார்க்குற அத்தனை பேருமே அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதில் போய் கலந்துக்க தந்தால் கலந்துக்கோங்க. ஃபுல் வீடியோ யூடியூப்பில் இருக்குது, பாருங்கள். 63 நாயன்மார்கள் இவங்க தான். இவர் இப்போ அதை பற்றி சொல்லுவார், நீங்கள் கேளுங்க.
என்ன சாமி எல்லாமே?
அதில் 63 நாயன்மார்கள்.
அருமையா.
63 நாயன்மார்கள் சிவனுக்காகவே வாழ்ந்தவங்க, சிவனுக்காகவே அவங்க வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்க, சிவன் மட்டுமே வந்துட்டு அவங்க கும்பிட்டவங்க. நம்மள மாதிரி மனிதனாக பிறந்து அவங்க வந்து இந்த மாதிரி சிவனை நேராக கண் கூட பார்த்தாங்க. சிவனே நேரில் வந்து அவங்கள அழைச்சிட்டு போனார். நம்மளாம் வந்து சிவனை போய் தேடி போனோம் இல்லையா, சிவன் இவங்களை தேடி வந்தார். காரணம் என்னன்னா அவங்க செஞ்ச தொண்டு அந்த மாதிரி. ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா உயிரை பணயமாக வச்சு தொண்டு செஞ்சிருக்காங்க. எப்படின்னா, ஒருத்தர் வந்து சாப்பாடுக்கு வழி இல்லைன்னு சொல்லி சிவன் வந்து சோதிக்கும் போது என்ன பண்றாருன்னா, அவர் விதைச்ச நெல்மணி இருக்கு இல்லையா, அந்த நெல்மதியை எடுத்து அதை உதிர்த்து அதை வந்து நெல்லெல்லாம் எழுதி அரிசி ஆக்கி சாப்பாடு பொங்கி போட்டிருக்காரு. சிவன் அன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு வந்திருக்காரு. வந்தவர் சிவன் தெரியாமல் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து எரிய வைக்கிறதுக்கு வந்து கட்டை இல்லையன்றதுனால வீட்டில் இருக்கிற கூரையெல்லாம் பிரித்து அதை எரிச்சு அவர் சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்காரு. இதை விட பக்தர் வேறு எந்த இல்லைடான்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு மேலே கூட்டிட்டு போயிருக்காரு. அதேமாதிரி ஒருத்தர் மூர்த்தி நாயனார் ஒருத்தர் இருந்தார். அந்த மூர்த்தி நாயனார் என்னன்னா, அவர் என்ன பண்ணுவார், சந்தனத்தை தினம் வந்து அபிஷேகம் பண்ணுவார்.
எங்கேருந்து எடுத்துன்னு வரீங்க சாமி?
சென்னையிலேருந்து ஒரு சிவா அவர் சந்தனத்தை வந்து இழைப்பார். சந்தனத்தை இழைக்கும் போது என்னன்னா, ராஜா வந்து இவனுக்கு சந்தனமே கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டுருவார். ஊர் முழுக்க சந்தனமே கிடைக்காத மாதிரி பண்ணிடுவாங்க. இவர் தினமும் சந்தனம் போட்டுமே இப்போ சந்தனம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, இந்த கை முட்டியை வந்து கல்லில் இழைப்பார். கல்லில் இழைச்சி ரத்தம்லாம் வந்ததுக்கப்புறம் எலும்பு இருக்கு இல்லையா, எலும்புக்குள்ளேருந்து மஞ்சள் வரும் இல்லையா, அது வந்து சந்தனமாக எடுத்து சாமிக்கு போடுவார். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது சாமி வந்து சொன்னார், கனவுல வந்தவொடனே, நீ கவலைப்படாத, நாளைக்கு அவர் இருக்க மாட்டார், ராஜா வந்து உயிரோட இருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னவொடனே மறுநாள் அவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே என்ன பண்றாரு, அடுத்த ராஜாவை யார் போடணும் அப்படின்னு தேடும்போது பட்டத்து யானைக்கிட்ட மாலையை கொடுத்து அந்த மாதிரி போடும்போது இவர் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் கழுத்துல போட்டுச்சு.
வந்துடா.
இவரை ராஜாவா ஏற்றுனாங்க ஊர். அந்த மாதிரி சிவனுக்கு இந்த தொண்டு பாருங்க, யாராலும் இப்படி செய்ய முடியுமா? இந்த தண்டு எரிச்சாலே எரியும், இழைச்சி ரத்தம் வந்து எலும்புக்குள்ளேருந்து மஞ்சள் வந்து அதை எடுத்து செய்ய முடியுமா?
ஆமா ஆமா, அதான் ரத்தம் வந்து அந்த எலும்புல இருந்து மஞ்சள் வருது.
ஒருத்தர் கண்ணப்ப நாயனார்னு இருந்தார். அவர் வந்து காட்டுவாசிக்கு மகனா இருந்தார். அவர் என்ன பண்ணாரு, மலை மேலே ஒரு ஏதோ சாமி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து வடம் பிடிச்சி மேலே ஏறி பார்த்துருக்காரு. பார்த்தா சிவலிங்கம் இருந்திருக்கு. அவர் லிங்கத்திலேருந்து ஒரு ரத்தம் ஒழியுது. என்னடா அது இவ்வளோ எல்லாம் காட்டு மலையெல்லாம் ஏறி பார்த்து பச்சையெல்லாம் பறிச்சு போட்டு பார்க்குறாரு, கண்ணுல ரத்தம் நிற்கல. இது 6 நாள் தொண்டு செஞ்சு முக்தி அடைஞ்சார். இந்த மாதிரி வந்தவங்க தான்.
என்னைக்கு வந்தீங்க நீங்க? இங்க
நாங்கள் இது 9வது நாள் சென்னையிலேருந்து வரோம்மா, மாதவரம்.
எங்க இருந்து வரீங்க? சென்னையில இருந்து இங்கேயா?
வெள்ளையங்கிரி நோக்கி போயிட்டு இருக்கோம். எல்லா மக்களுக்கும் வந்து மகா சிவராத்திரி பற்றி தெரியணும் அப்படின்றதுக்காக இது 13வது வருஷமா நாங்கள் வந்து. ஆமாம், நீங்களும் வந்து ஒரு நாள் பாத யாத்திரைக்கு கலந்துக்கலாம். உங்கள் ஊர்லேருந்து கூட எல்லாரும் நீங்கள் இன்னிலேருந்து கூட ஆரம்பிக்கலாம், நாளையிலேருந்து கூட ஆரம்பிக்கலாம்.
எப்போ எங்க இங்கேவா?
நாங்கள் கடலாடியில் தங்குவோம். இப்போ நீங்கள் வரீங்கன்னா சொல்லுங்க, நாங்கள் அழைச்சிட்டு போகிறோம். வீட்டிலலாம் சொல்லிட்டு வீட்டில் எடுத்து போயிட்டு ஒரு 2 செட்டு துணி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க.
வீட்டுக்கு போயிட்டு தான் வந்துட்டு
உங்களுக்கு தங்குற வசதியிலேருந்து எல்லாமே நாங்கள் பார்த்துப்போம். சரிங்களா? அதில் வந்து நம்ம சாமி வந்து சிவன் கூட பயணிக்கிறதே பெரும் பாக்கியம். ஆண்டுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா, அதுவும் 63 நாயன்மார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆலயத்துக்குள்ளே தான் பார்க்க முடியும்.
ம்
உங்களை தொடக்கூட அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ திருமணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் உங்களுக்கு அபிஷேகம் நடக்குது. 63 நாயன்மார்களுக்கு அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்குது. ஏன் நடக்குதுன்னா மக்களுக்கு எல்லாம் தெரியணும், 63 நாயன்மார்கள் யாருன்னு தெரியணும், அவங்க வரலாறு தெரியணுன்றதுக்காக நாங்கள் தெரிய வைக்கிறோம். சிவாய்.
சென்னையில் எந்த கோயிலேருந்து வரீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து சாமி மாதாவரம் கைலாசநாதன் கோயிலேருந்து வரோம் சாமி.
வெள்ளையங்கிரி நோக்கி போயிட்டுருக்கீங்க.
வெள்ளையங்கிரி நோக்கி போயிட்டு இருக்கோம்.
பாத யாத்திரை வரணுன்னாக்கா உங்கள் கூட வந்து தங்கி.
ஆமாம், எங்க கூட இணைஞ்சிக்கலாம். இணைஞ்சிட்டு வந்து அவங்க எத்தனை நாள் வரணும்னு விருப்பப்படுறாங்களோ அத்தனை நாள் கூட வரலாம். ஒரு நாள் விருப்பப்பட்டாலும் சரி, சனி ஞாயிறு வந்து செஞ்சாலும் சரி, 3 நாள் செஞ்சாலும் சரி, 7 நாள் செஞ்சாலும் சரி, எத்தனை நாள் விருப்பப்படுறாங்களோ சரி, அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் களைப்பும் தெரியாது. இந்த யாத்திராக்கு நீங்கள் வந்து ஒரு மகிமை பார்த்தீங்கன்னா, யாத்திரானா என்னன்றது இந்த யாத்திரால தெரிஞ்சுக்கலாம். எப்படி சொல்றேன்னா, பக்தி, முழு பக்தி இதில் இருக்கும். எந்த ஒரு கால் வலியோ இது ஒரு எதுவுமே தெரியாது. ஒரு நாள் வந்து நீங்கள் யாத்திரா முடிச்சுட்டு ஒரு ஓய்வு எடுக்கும்போது மறுநாள் காலைல பார்த்தீங்கன்னா திரும்ப பழையபடி புதுமையாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் சிவன் கொடுக்குற நம்மளுக்கு அருள். எந்த ஒரு தோய்வு இல்லாமல் பார்த்துக்கிறாரு. நல்லபடியாக யாத்திரா வந்து போயிட்டு இருக்கு. எல்லாருமே வந்து நான் சொல்கிறேன்னா மகாசிவராத்திரி உணர்ந்து தெரிஞ்சுக்கணும். மகாசிவராத்திரி நிறைய பேருக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா நைட்டு 12 மணி வரைக்கும் கண்ணு முழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் கிடையாது. காலையில் 6 மணி வரைக்கும் கண்ணு முழிக்கணும். ஏன் கேட்டிங்கன்னா இரவு 12 மணிக்கு தான் வந்து எல்லா கோள்களும் ஒன்று சேரும். ஆண்டுக்கு ஒரு முறை எல்லா கோள்களும் ஒன்று சேர்ந்து நம்ம முதுகு தண்டத்துக்குள்ளே இறங்கும். அந்த சக்தி கிடைக்கணுன்றதுக்காக எல்லாம் கண் விழிக்க சொல்கிறாங்க. அந்த சக்தி மட்டும் நம்ம முதுகுல இறங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு நோயே வரவே வராது. அபரிமிதமான சக்தி கிடைக்கும். அது யாருக்குமே தெரியல. தயவுசெய்து அது கொஞ்சம் உணர சொல்லுங்க. சிவாய.
இப்போது உங்கள் கூட வரோம் அப்படின்னா நீங்கள் போகிற வழியில் உங்களுக்கு நிறைய பேர் வந்து தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி தராங்க, சாப்பாடுக்கும் ஏற்பாடு.
சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு அது தொண்டா செய்கிறாங்க. இப்போ அப்பூதி அடிகள்னு ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணாரு, சிவனுக்கு வந்து என்ன பண்ணாரு, திருநாவுக்கரசர் வந்து என்ன பண்ணிருக்காரு, காட்சி கொடுத்ததால திருநாவுக்கரசர் குருவா ஏற்றுக்கிட்டு அவருக்கு நடக்கிற சிவாயிலும் எட்டுங்க சிவா எட்டுங்க சாமி, பேப்பர் இல்லை சிவா.
எப்படி எடுத்துன்னு
அது என்ன ஆகுதுன்னா அப்பூதி அடிகள்னு வந்துட்டு ஒரு சும்மா பேசிட்டு
சரி சரி சரி.
அப்பூதி அடிகள் வந்துட்டு யாருக்குன்னா வந்துட்டு நம்ம திருநாவுக்கரசருக்கு சிஷ்யனா இருந்தாரு. அவரோட சேவை ரொம்ப பிடிச்சி போச்சு.
திருநாவுக்கரசன்றது யாரு? உழவார பணி செஞ்சவர். உழவார பணி எல்லா ஆலயத்தையுமே அவர் ஒருத்தரே வந்து உழவார பணி செஞ்சதுனால தான் உழவாரத்தை இப்போ பெருமையாக நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். எல்லாருமே உழவாரத்தை இறங்கி செஞ்சுட்டு இருக்கோம். உழவாரத்தை கோயில் சுத்தம் பண்ணால் எந்த பணி செய்கிறோமோ இல்லையோ, உழவாரத்தில் அவ்வளோ பெரிய இருக்குது. எப்படின்னா நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாமே உழவாரம் செய்ய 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 எல்லாமே கரைஞ்சிரும். இந்த யாத்திரை என்னன்னா வடம் பிடிச்சி இழுக்கிறோம் இல்லைங்களா, அந்த வலி வேதனைலாம் வந்து நம்ம உணர்றது கிடையாது. நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற கர்மா, நம்ம செஞ்ச கர்மாவால் தான் நம்ம இங்கேருந்து இறைவன் சேர்க்கிறாரு. எப்போ நம்ம வந்து இறைவன் சேர வந்துட்டோமோ அடுத்த ஜென்மம் அவங்களுக்கு கிடையாது. இந்த ஜென்மம் வந்து வேணும்னு நினைக்கிறவன் என்ன பண்ணுவான், இறைவனை நாட முடியாது. இறைவன் வந்து எப்படி ஆட்கொள்றாருன்னா உண்மையா பக்தியா நல்ல ஆழமான பக்தியோடு இருக்காரா, யாரையும் ஏமாத்தாம இருக்காங்களா, அந்த மாதிரி ஆளுங்களை தான் அவர் தேர்ந்தெடுப்பாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க சிவனுக்கு வந்து சோதனை கொடுப்பாரு சோதனை கொடுப்பாரு. அது சோதனை இல்லை, நம்மளை பக்குவப்படுத்துறாங்க. அந்த பக்குவத்தை தவறாக புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க மக்கள். இது யாருமே சோதனையை எடுத்துக்க வேண்டாம். தயவுசெய்து பக்குவம் அடையணும், 100% பக்குவம் அடையும். ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்கள யாருன்றது அடையாளம் காட்டுறாரு. அதை இன்னமும் உணராம மக்கள் இன்னமும் வந்துட்டு அப்படியே தான் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் யாத்திராவுக்கு வர்றவங்களோ இல்லையோ வெளியில இருந்து சாமி பார்க்குறாங்க. ஆனால் வடம் பிடிங்கன்னா வர மாட்டேன்றாங்க. அப்புறம் கோயிலுக்கு போகிறாங்க, அங்கே இருக்கிற சாமி இங்கே தேடி வருது, வீதிக்கே வருது. அப்போ பார்க்கணும்னு தோண மாட்டேங்குது, வடம் பிடிங்கன்னு தோண மாட்டேங்குது. அது ஏன்னே தெரியல, எந்த அளவுக்கு அவங்களுக்கு பக்தி அவங்களுக்கு எட்டி இருக்குன்னு தெரியல. இனிமேலாவது மக்கள் வீதியில வந்து சாமி வந்தாலும் நம்மளும் வந்து வீதி இழுத்துட்டு வரணும். இந்த பாக்கியம் கிடைக்கவே கிடைக்காது. ஆண்டுக்கு ஒரு முறை தான் இந்த பாக்கியம். இதுக்கப்புறம் நாளைக்கு நாங்கள் நினச்ச இந்த ஊருக்கு வர முடியுமா? முடியாது. இந்த ஊர் எவ்வளோ பேர் பாக்கியம் செஞ்சிருக்கு, இந்த ஊரில் சாமி இருக்கு, எல்லாம் திரண்டு வந்து பார்க்கணும். அதே மாதிரி ஊர் ஊராக நாங்கள் தங்குறோம்னா எல்லா ஊருக்கும் வந்து திரண்டு வந்து பார்க்கணும். 63 நாயன்மார்கள் அபிஷேகம் பண்ணணும், நீங்கள் சொல்கிறேன் நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கும். அவங்க விருப்பத்துக்காக தான் நாங்கள் வந்து இந்த நாயன்மார்களை வந்து வீதி வீதியாக கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இன்னமும் நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கோம். எத்தனை ஊருன்றது தெரியாது, இன்னும் நீண்டுக்கிட்டே போகும்.
இப்போ இப்போ இதிலிருந்து ஃபோன் நம்பரில் கால் பண்ணால் நீங்கள் எடுப்பீங்களா?
கண்டிப்பாக சாமி.
இப்போ இன்னைக்கு இங்கேருந்து கிளம்பி கடலாடிக்கு எத்தனை மணிக்கு போவீங்க? இப்போ இங்கேருந்து எவ்வளோ நேரத்துக்கு கிளம்புவீங்க?
இப்போ 4 மணிக்கு கிளம்பி வச்சுருவாங்க. கடலாடி 8 கிலோமீட்டர் இருக்குது.
அங்கே போய் நைட்டு தங்கிடுவீங்க?
ஆமாம் ஆமாம். அங்கே அபிஷேகம் இருக்குமான்னு தெரியல.
ஆ
அங்கே அபிஷேகம் இருந்ததுன்னா ஒரு மணி ஒரு 11 உறங்கிறதுக்கு. இதுக்கிடையில நம்ம ரீச் ஆகிற பொறுத்து இருக்கு.
சரி, நாளைக்கு கிளம்புறதா இருந்தால் அங்கேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
காலையிலேருந்து 5 மணிக்கு கிளம்புறோம் சார்.
விடியற் கிளம்புற 5 மணிக்கு.
காலையில் 5 மணிக்கு கிளம்புனா தான் நாங்கள் அந்த இடத்த போய் அடைய முடியும்.
நாளைக்கு நைட்டு தங்குறது எந்த இடம்?
அந்த சார்ட் பார்த்தீங்க இல்லைங்களா, அந்த பிளான் இருக்குங்களா, அந்த ஊர்லேயே இருக்குது எல்லாமே.
ஆ,
எந்தெந்த மத்தியானம் போட்டிருக்கோம், இரவும் போட்டிருக்கோம்.
கடலாடிலேருந்து எந்த வழியாக போகிறீங்க? அது இன்னும் தெரியலைங்க.
அது வழி தெரியல சிவா. ஆனால் சேலம் நோக்கி நாங்கள் போவோம், அந்த பக்கமாக போகிறோம்.
சரி, இல்லை அந்த
Thiruvannamalai தாண்டி செங்கம், செங்கம் தங்குறது இருக்குது.
சரி
செங்கமும் ஸ்டே இருக்குது.
சரி
செங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தங்குறதுக்கு, மத்தியானம் தங்குறது, திரும்ப நைட்டு போய்ட்டு அந்த மாதிரி 2-3 தடவை அங்கேயே இருக்கிற மாதிரி இருக்குது. செங்கம் பெரிய ஏரியா, அதனால வந்து அங்கே இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே தாண்டி போனோன்னே அடுத்து அரூர், சேலம், அப்படியே தாண்டி கோபிச்செட்டிப்பாளையம், அப்படியே போயிட்டு நம்ம கோயம்புத்தூர் போய் ஈர்ஷாகி போவோம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சிவாய் சிவாய் சிவாய்.
நான் கால் பண்ணுறேன் உங்களுக்கு.
நல்லது சாமி. எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியப்படுத்துங்க.
சரிங்க
எல்லாரும் உங்களோட மூலியமாக திரண்டு வந்தாங்கன்னா அதோட பாக்கி வேறு எதுவுமே இல்லை சிவா.
சரிங்க ஐயா.
சரிங்களா? சிவாய்.